இக்கதை சமுதாயத்தில் எதிர்ப்பலைகளை ஏற்படுத்திய போது ஜெயகாந்தன், நான் தீர்மானமாக சொல்கிறேன், அவள் கெட்டுப்போனவள் அல்லள், அவள் மனதிலே களங்கமில்லை. மனம் என்பது முதிர்ந்து எது சரி எது தவறு என்று இது போன்ற காரியங்களில் தீர்மானிக்க முடியாத போது அவளை இந்த மூட சமூகம் காலில் போட்டு மிதித்துவிட அனுமதிக்க மாட்டேன். அறிவும் மனமும் முதிரா நிலையில் உடல் மட்டும் முழு வளர்ச்சியுற்ற நிலையில் முதிரா நிலையில் உடல் மட்டும் முழு வளர்ச்சியுற்ற நிலையில் நேர்ந்துவிட்ட விபத்துக்கு ஒரு ஆத்மாவை நிரந்தரமாக தண்டிப்பது நியாயமாகாது, நாகரிகமாகாது என்று தான் படைத்த பாத்திரத்திற்காக வாதாடுகிறார். பாத்திரங்களை படைப்பது பெரிதல்ல, அவற்றின் மீது பாசமும் வைத்து வதைப்பட வேண்டும். அந்த பரிவு உணர்ச்சி இருந்தால் காகிதத்தில்தானே கிறுக்குகிறோம் என்று பொறுப்பில்லாமல் படைக்க இயலாது. செய்யாத குற்றத்திற்கு தண்டனையாக ஒரு பாத்திரத்தை எரித்துவிட முடியாது என்று ஜெயகாந்தன் கூறுவதிலிருந்து அவர் தன் பாத்திரங்களை எவ்வாறு பொறுப்புணர்ச்சியுடன் படைத்துள்ளார் என்பதை உடன் விளக்கிக் கொள்ள முடிகிறது. இக்கதையை விமர்சித்த பலர் அவளுக்கு மரணம்தான் தீர்வு, அதை விடுத்து ஜெயகாந்தன் அவளை தூய்மைப்படுத்துவதற்காக பேசுகிறார், அது சரியில்லை என்று கருத்துரைத்த போது பிரச்சனைகளுக்கெல்லாம் மரணம்தான், தற்கொலைதான் அல்லது கொலைதான் தீர்வு என்றால் பேனா, இலக்கியம், அறிவு, சட்டத்திட்டம், சமூக நெறிகள் எல்லாத்தையும் அவர்கள் அறிவாலை தூக்கிக் கொள்ளட்டும். அதை மறுத்து ஒரு பெண்ணை பெற்றவள் அவளுக்கு புதிய ஞானம் தந்து புதிய வழியையும் தந்து அவளை வாழ வைக்கிறாள் என்று நாம் எழுதியது மனிதாபிமானத்தையும் சமூக வளர்ச்சியையும் சார்ந்ததுதான் என்கிறார்.